வார்த்தையை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். நூற்றி பத்து நாடுகளில் இருந்து அவளை நிற்கிறார்கள் கேட்பதற்கு. ஆஹ், அவரை நாங்கள் இப்பொழுது அழைப்போம். பாஸ்டர் பிரதர் மகேந்திரன் வந்து கற்றுக் கொடுத்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான வார்த்தையை பாஸ்டர் ஞான பிரகாசம் கொடுத்திருந்தார். ஏன் உபவாசம் பண்ண வேண்டும், வேதாகம ரீதியில நல்ல விளக்கத்தை கொடுத்தார். ஏன் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை ஆழமான சத்தியங்களை கற்றுக்கொண்டோம். கர்த்தருக்கு நாம் ஒன்றை மயம் ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை வேளையிலே சங்கம வானொலி நித்திய வெளிச்ச நேரத்திலே ஒரு செய்தியை கொடுக்க கிருபை செய்தவரே, அந்த கிருபைக்காண்டி அப்பா பிதாவே என்று அழைக்க தந்தவரே, புத்திர சுவாத்தை தந்தவரே, என்னுடைய வார்த்தையை மறைத்து நீர் பேச வேண்டுமாக ஜெபிக்கிறேன். மறு ஒளிபரப்பு கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த செய்தியை ஆசீர்வதித்தாரும் பரிசுத்த ஆவியானவரே, நீரே எனக்குள் இருந்து வாசம் செய்கிறீர், செய்து கொண்டு வருகிறீர், உதவி செய்கிறீர். அந்த கிருபைக்காண்டி தொடர்ந்து இந்த செய்தியை நீர் ஆசீர்வதித்து தந்துள்ள வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே செய்தியினுடைய தலைப்பு நீதிமானாகிய யோபு. இந்த யோபுவை பற்றி அநேக செய்திகளை கேட்டிருக்கிறேன், அநேக புஸ்தகங்களை வாசித்திருக்கிறேன். ஆனால் எனக்குள்ளே பல கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்வியை யாரிடம் கேட்கலாம்? ஊழியக்காரன் கேட்டால் சாதகமாக சொல்லிவிடுவார்கள். எனவே இந்த கேள்வி என்னை உற்சாகப்படுத்தியது, எப்படியாவது இந்த வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று. பாருங்கள், யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமாயிருந்தான். இந்த வசனத்தை நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகிறோம். இப்படிப்பட்ட யோபுவுக்கு ஏன் சோதனை வந்தது?
பாருங்கள், கர்த்தரால் சோதிக்கப்பட்ட முற்பிதாவாகிய ஆபிரகாம், சுய இச்சையினால் சோதிக்கப்பட்டவர் நியாயாதிபதியாக சிம்சோன். ஆனால் சாத்தானால் சோதிக்கப்பட்டவர் பக்தனாகிய யோபு. யோபு என்ற வார்த்தைக்கு துன்பப்படுகிறவன் என்று அர்த்தம். ஏன் அவருடைய பெற்றோர் அப்படிப்பட்ட பெயரை அவருக்கு வைத்தார்களோ தெரியவில்லை. பிற்காலத்தில் அவர் சாத்தானால் சோதிக்கப்பட்டு துன்படுத்தப்படுவார் என்பதை உணர்ந்து தீர்க்கதரிசனமாய் வைத்தார்களோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஒரு கேள்வி, நீதிமானுக்கு ஏன் சோதனை? சிந்தித்து பார்த்தேன், வேதாகமத்தை வாசித்தேன், சிந்தித்து பார்த்தேன், வேதாகமத்தை புரட்டினேன். பாருங்கள், சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சு சொல்றது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அப்பே எங்களுக்கு துன்பங்கள் வியாதிகள் வருகின்றன. நீதிமொழிகள் ஒன்று ஆறு, கர்த்தர் நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிறார், நீதிமான்களை கர்த்தர் தாங்குகிறார், நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்தது. இப்படி அநேக வசனங்கள் சங்கீதத்தில் எழுதியிருக்கின்றது. பாருங்கள், யோபு புத்தகம் முழுவதிலும் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது, நீதிமான்களுக்கு ஏன் சோதனை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் பாடுகள்? யோபு புத்தகத்தை நான் எத்தனை முறை வாசித்தாலும் அதற்கான சரியான பதிலை அறிந்து கொள்ள முடிவதில்லை. ஆயினும் சாத்தானால் சோதிக்கப்பட்ட யோபுவின் பின்னிலைமை ஆசீர்வாதமாய் இருந்தது. அவர் சோதிக்கப்பட்ட பின் பொன்னா விளங்கினார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கும் நம்முடைய உள்ளத்திலே சோதனை நேரங்கள் பலவிதமான கேள்விகள் எழும்புகின்றன. துன்மார்க்கர் இவ்வளவு வாழ்ந்து செழிக்கிறார்களே, ஆனால் நீதிமான்களுக்கு மட்டுமே அடுக்கடுக்கான சோதனை வருகிறது. கர்த்தரை நெருங்க நெருங்க ஏன் இத்தனை வேதனைகள் என்று புலம்புகிறோம். பாருங்கள், நான் அடிக்கடி போவேன். நான் தேவாலயத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது பார்த்தால் ஆண்டவருடைய பிள்ளையோட வீட்டுக்கு முன்னால் ஆம்புலன்ஸ் நிற்குது. அழுகையோடு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறார்கள். அதே நேரத்தில் உலகத்தார் வீட்டுக்கு மூட்டுக்கு முன்னால் ஐஸ்கிரீம் வேன், அது பாட்டு போட்டுக்கொண்டு ஐஸ்கிரீமை குடிச்சு ஆடி பாடுகிறார்கள்.
சிந்தித்தேன், தேவனுடைய பிள்ளைகள் வீட்டுக்கு முன்னால் ஆம்புலன்ஸ், ஐ இந்த உலகத்தார் முன்னால் ஐஸ்கிரீம் வேன். சிந்தித்து பார்த்து ஏன் இப்படி விடை கிடைக்கவில்லை. ஆனால் சோதனைகளின் வழியாக செல்லுபவர்களுக்கு யோபுவின் புத்தகம் மிகுந்த ஆறுதலாகவும் மிகுந்த நன்மையை தருகிறதாகவும் இருக்கிறது. பாருங்கள், கடும் இருளிலே புயலில் சிக்கிய கப்பலுக்கு கலங்கர விளக்கம் எப்படி நம்பிக்கை தருகிறதோ அதுபோலவே இந்த யோபுவின் புத்தகம் சோதிக்கப்பட்டு தள்ளாடுகிற தேவ பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை, ஜெபம் பெறும் வழியை, ஆசீர்வாத உபதேசத்தை, ஆழ்மான சத்தியங்களை தந்துள்ளது. அல்லேலூயா. இந்த யோபுவின் புத்தகத்தை வாசிக்க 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 எங்களுக்குள் அநேக வெளிப்பாடுகள் வருகின்றன. இந்த யோபுவின் புத்தகத்தை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது யோபும் அவருடைய சிநேகிதரும் இஸ்ரவேலருக்கு அல்லது யூதர்களுக்கோ அல்ல என்பதை அறிந்து கொள்ளலாம். அவருடைய காலம் ஒருவேளை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் காலமாய் இருக்க கூடும். அவருடைய தேசம் ஊத்ஸ் தேசம் என்று யோபு ஒன்று ஒன்று சொல்லுகின்றது. எதோனியர் வாழ்ந்த அந்த இடத்தில் ஒரு கோத்திர தலைவனாக, மாபெரும் ஐஸ்வர்யனாக, கர்த்தரிடத்தில் அதிக பயபக்தியுள்ளாக, உத்தமனாக யோபு வாழ்ந்து வந்தார். பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தாறு பதிமூன்றை பார்த்தால் ஒருவேளை யாக்கோப்பின் மகனாகிய இசக்காருக்கு பிறந்தவராய் இருப்பார் என்று தோன்றுகிறது. இசக்காரன் மூன்றாவது மகன் பேர் யோபு என்று குறிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணலாம். இந்த வேதாகமத்திலே இது பதினெட்டாவது புத்தகமாக இடம்பெற்றிருந்த போதிலும் உண்மையிலே ஆதியாகமத்துக்கு அடுத்த புத்தகமாக வந்திருக்க வேண்டும். இதை பற்றி தான் அநேக ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. ஏன் இந்த யோபு புத்தகம் பதினெட்டாவது புத்தகமாக அமையப்பட்டிருக்கின்றது? உண்மையிலே யோபுவின் புத்தகம் ஆதியாகமம் அடுத்த போல வந்திருக்க வேண்டும். நிச்சயமாக இது நியாயப்பிரமாணத்துக்கு முந்தின காலத்தை சேர்ந்தது. இங்கு நியாயப்பிரமாணத்தை பற்றியோ ஆசாரிப்பு கூடாரத்தை பற்றியோ இஸ்ரவேல் தங்களை பற்றியோ எந்த குறிப்பும் காணப்படவில்லை. யோபுவின் மனைவி பேர் என்ன என்று தெரியாமல் இருந்தாலும் அதுவும் எனக்கு ஒரு கேள்வி. பாருங்கள், இந்த யோபுவின் மனைவியின் பேரை சொல்ல இல்லை. அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு கேள்வி, அந்த யோபுவின் மனைவியை ஏன் சத்துரு விட்டு வைத்தார்?
அவருடைய குடும்ப வாழ்க்கை சமாதானமாக சந்தோஷமாக இருந்திருக்க. அவருக்கு ஏழு குமாரர் மூன்று குமாரத்திலும் பிறந்தார்கள். மூவாயிரம் அஞ்சூறு கழுதைகளும் மிருக ஜீவங்கள் இருந்தது என்றும் அவருக்கு திரளான பணிவிடக்காரர் இருந்தார்கள் என்றும். ஆகவே யோபு கிழக்குத்திய புத்திரர் எல்லாரும் பார்க்க யோபு மேலானோ ஜெபித்தார் என்று சொல்லலாம். என்ன இப்ப யோபை சோதிக்க சாத்தான் தீர்மானித்தான். அதற்கு என்ன காரணமாக இருந்திருக்க? நிச்சயமாகவே பொறாமைதான் காரணமாக இருந்திருக்க என்னுடைய வெளிப்பாடு. யோபை பார்க்க பார்க்க சாத்தானுக்கு பொறாமை உண்டாக்கிவிட்டது. தேவனுடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுவித்திருப்பதை பார்க்கும்போது அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உண்மை உலகத்தாரில் தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக நல்ல வீட்டிலே ஆசீர்வாதமாக ஒளியாக ஜீவிக்கிறார்கள். இதே உலகத்தாருக்கு எரிச்சல், என்னடா அவன் நல்லா இருக்கிறானே, நான் இதோ பகலா வேலை செய்கிறேன், என்னோட காரில் இவன் விதமான காரில் ஓடுறான்னு எரிச்சல் இருக்கு, பொறாமை. வேதம் சொல்லுகிறது, உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோவென்றால் அதற்கு முன்னிக்க தக்கவன் யார்? இந்த பொறாமை என்ற எலும்புருக்கியா சாத்தானுடைய குணாசிரியங்கள் இது ஒரு பொறாமை, ஒரு எலும்புருக்கி. நாங்கள் ஒரு ஆளோட பொறாமை படும் பொழுது நாங்களே எங்களை எலும்பை உருக்குமா? ஈசாக்கர் மேல் பொறாமை கொள்ளும்படி பெலஸ்தீனத்தை தூண்டிவிட்டான். யோசப்பு மேல் பொறாமை கொள்ளும்படி அவருடைய சகோதரர்கள் தூண்டிவிட்டார்கள். ஏன் இயேசுவை பரிசேயர், சதுசேயர், வேதபாரர், பிலாத்தோடு ஒப்பு கொடுத்தார்கள்? சாத்தான் அவர் உள்ளத்தில் பொறாமையை வைத்து தூண்டி விட்டதினால்தான். பொறாமையே இயேசு சிலுவையில் அறைந்து பொறாமையை அவருக்கு முள்முடி சூட்டியது. இன்றைக்கு சாத்தான் அநேகருடைய உள்ளத்திலே பொறாமையை விதைத்துக் கொண்டிருக்கிறான். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையே ஒருபோதும் பொறாமைக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு ஊழியக்காரன் நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்தாலோ, அல்லது ஒரு விசுவாசி நல்ல ஒரு பாடலை பாடினாலோ, அல்லது ஒரு நிகழ்ச்சியை நடத்த சகோதரி நன்றாக நடத்தினாலோ பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமை சத்துருவால் வருவொரு சோதனை.
ஒருபோதும் பொறாமைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பொறாமைக்கு இடம் கொடுப்பாயானால் நீ மறைமுகமாக சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறாய் என்றான் அர்த்தம். நல்லா கவனிக்க வேண்டும். இந்த ஊழியத்தில் எந்த ஊழியம் சரி, சங்கம வானொலி என்றாலும் சரி, நித்திய வெளிச்சம் என்றாலும் சரி, பொறாமை ஒருவருக்கு இருக்குமானால் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? நீ மறைமுகமாக சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறாய் என்று நாங்கள் அறிந்து கொள்ளலாம். தேவனுடைய அன்பு உன்னிடத்தில் உள்ளத்தில் நிறைவாய் இருக்குமானால் அந்த அன்பிலே பொறாமை இல்லை என்பது திட்டமும் தெளிவுமா அறிந்து கொள். பாருங்கள், உலகப்பிரமான எந்த தகப்பனும் தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தகுந்த பாதுகாப்பை ஏற்படுத்துவான். வீடு கட்டும் போது உறுதியான கதவு, ஜன்னல், பூட்டு வகைகள் எல்லாம் வைத்திருக்கிறான். காரணம், திருடன் இருப்பதை அவரும் மறந்தது. அப்படியானால் பரமபிதா தம்முடைய பிள்ளைகள் மேல் இவ்வளவு அக்கறையுள்ளவராயிருக்கிறார். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தபோது பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே வேலி அடைத்திருந்தார். சங்கார தூதனால் உள்ளே நுழைய முடியவில்லை. இன்றைக்கும் நமது அடைக்கலமாய் இருக்கிற சுழலி பட்டயங்களை வைத்திருக்கிறார். அக்னி மதிலாய் சூழ்ந்து கொள்ளுகிறார். ஆயிரம் பதினாயிரம் தேவதூதர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். அநேக தேவ பிள்ளைகளுக்கு சில சில விஷயங்கள் தெரியாது. எங்களுக்கெல்லாம் ரெண்டு தூதுவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். கண்ணுக்கு தெரியாது. உண்மையாய் உத்தமமாய் பொறாமை இல்லாம ஊழியம் சொல்ற பிள்ளைகளுக்கு ரெண்டு ஊழியர்கள், ரெண்டு தேவதூதர்கள் கண்ணுக்கு தெரியாது எங்களுக்கு. ஆனால் அவள் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். அப்படியானால் ஏன் கர்த்தர் சாத்தான் நம்மை சுகப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும்? நல்ல ஒரு கேள்வி. கர்த்தர் ஒரு நாளும் யோபை முற்றிலும் அழித்துவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. என் தாசன் உத்தமன் தான், கடைசி வரையிலும் அவன் உத்தமத்தில் நிலைத்திருப்பான். நீ எவ்வளவு சோதித்தாலும் என் மகன் என்னை மறுதலிக்க மாட்டான். அவன் உத்தமன், கர்த்தருக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகிறவன். எந்த சோதனைகளையும் சவால்களையும் என் மகன், அதான் யோபு, சந்தித்து அதில் வெற்றி பெறுவான நம்பிக்கை யோபுதான். கர்த்தர் சாத்தானுக்கு அனுமதி ஆண்டவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத ஒன்றுமில்லை. யோபுக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். யோபு கடைசி வரையும் விட்டு விட மாட்டான். தேவனுடைய பிள்ளைகளே, உனக்கு வருகிற சோதனைகள் நீ உத்தமன் என்று நிரூபிக்க வேண்டும். உன்னை பாய்க்கவனாக கொண்டு வர வேண்டும். அது கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக முடிவடைய வேண்டும். பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் யார் என்பதை உலகத்திலே நாங்கள் காட்ட வேண்டுமானால் மற்றவர்கள் எங்களை பார்த்து அடே இவன் கர்த்தருடைய பிள்ளை என்று அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நடை, உடை, பாவனை, எங்களுடைய வார்த்தைகள் இதான் மிக கவனமா இருக்கும். நான் தேவனுடைய பிள்ளைகள் அன்போடு, சகோதர அன்போடு நடக்கும் பொழுது, வேதத்தை வாசித்து தியானித்து துதித்து ஜெபித்து அபிஷேகம் பெற்ற பொழுது, மற்றவர் எங்களை பார்க்கும் பொழுது இவனிடத்துல ஏதோ ஒரு இது ஒன்றை காண்கிறேன், விசேஷமான ஒரு தன்மையை காண்கிறேன் சொல்ல வேண்டும். வேதாகமத்தை கையில வச்சு கொண்டு விஷயம் கொண்டு போறதில்லை நான் கிறிஸ்தவன் என்று. உலகத்தார் உங்களை சொல்ல வேண்டும். பாருங்கள், கர்த்தர் யோபுவின் குடும்பத்தை நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். யோபுக்கு இருந்த நான்கு சிநேகிதர்களையும் நமக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். அதுல யோபுவின் மனைவியை குறித்து நாம் அறியும் போது நம்முடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. அந்த உத்தமனுடைய மனைவியின் பெயர் என்ன என்று எழுதப்படவில்லை. யோபுவின் மூன்று குமாரத்திகளின் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் மனைவனுடைய பெயரை வேதம் குறிப்பிடப்படவில்லை என்று எனக்கு ஒரு கேள்வி. இதை பற்றி நான் சிந்தித்து பார்த்தேன் எனக்குள்ளே. ஏன் பிசாசு யோபை சோதிக்கிறான், பிள்ளையில பிள்ளைகளை சோதிக்கிறான், சொத்து பத்துக்கெல்லாம் போகுது. ஆனால் இந்த யோபுனுடைய மனைவியை தொட இல்லை. ஏன்? அதுக்கு விளக்கத்தை நான் யோசித்தேன். காரணம், இந்த யோபுவின் மனைவியை வச்சு பிசாசு யோபை திருக்கலாம்னு அவனுக்கு ஒரு சிந்தனை இருந்திருக்கலாம். பாருங்க, யோபு ஏனப்பா ஊழியம் செய்கிற இரவு பகலா உன்னை என்னத்தை கண்ட உயிரை விடு நானே சொன்னான். அது மட்டுமல்ல, அந்த மனைவி சொல்லியிருக்கலாம், ஐயோ இந்த மனுஷனை இரவு பகலாக ஊழியம் செய்கிறார், கடைசியில் என்ன நடந்தது? பிள்ளைகளை இழந்தார், சொத்து பத்தை இழந்தார், வீட்டை இழந்தார், இப்ப திருநாய் மாதிரி வியாதியில கிடக்கிறார், தொடர்ந்து ஆண்டவரை நேசிக்க வேண்டுமா என்று அந்த யோபுண்ட மனைவி தங்களோட சிநேகிதர்கள் சொல்லி இருக்கலாம், இந்த மனுஷன் படுற வாடு என்று. அப்ப அவர்கள் சொல்லுவாங்க யோபு மனுஷுக்கு, நீ எப்படியா தெண்டிச்சு அவரை இந்த பக்கம் முழு ஆண்டரை விட்டு பிரிக்கிறதுக்கு நீதான் எங்களுக்கு துணியா இருக்க வேணும், நடுப்பாலமா இருக்க வேணும் என்று மற்ற மனுஷன் ஏவி விடும். என்ன இப்படி நடந்திருக்கிற காரியங்கள் என்னென்ன வரும்? யோபுண்ட மனைவியை நீ விடாத, இந்த மனுஷன் சாக போறான், மனுஷன் பார்க்க சாக போறான் மாதிரி கிடக்கு, அவரை இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் கொண்டு வா, நல்ல சாப்பாடை கொடு, நாங்கள் உன்னோட வந்து கொண்டாடுறோம். யார் சொல்றது? பிசாசு.
இப்படித்தான் ஒரு ஊழியம் செய்யும் பொழுது, ஒரு ஊழிய குடும்பத்துக்குள்ளே ஒரு குடும்பம் ஊழியம் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். எத்தனையோ ஊழியக்கார குடும்பங்களை எனக்கு கண்முன்னே நான் பார்த்திருக்கிறேன். உண்மையா உத்தமா ஊழிய குடும்பங்களுக்குள்ளே சத்துரு புகுந்து மகளை பிரித்து விடுகிறான், மகனை பிரித்து விடுகிறான், மனைவியை கூட பிரித்து விடுகிறான். நடந்திருக்கு ஐயா. எவ்வளவு வேதனைக்குரிய காரியம் பாருங்கள். ஒரு குடும்பத்திலே எல்லோரும் ஒருமுறைப்பட்டு ஐக்கியப்பட்டு காலை மாலை ஜெபத்திலே தங்கியிருந்தால் தான் இந்த குடும்பம் ஆவிக்குள்ளே வரலாமா ஒழிய, கணவன் வேலை, மனைவி வேலை, பிள்ளைகள் வேலை, படிப்பு, இந்த ஜெபம் துதி ஆராதனை இல்லை, தளர்ந்த நித்திய கொண்டு வந்து கொடுக்கிற இல்லை, இப்படியா இருக்கும் பொழுது குடும்பங்களே ஆசீர்வாதம் இல்லை. பிசாசு பிடிச்சிருவாங்க. மட்டுமில்ல பாருங்கள், யோபுவின் வல்ல வேலைக்காரன் பத்து பிள்ளைகளை ஒரே நேரத்தில் மரிக்கும்படி செய்த சாத்தான் யோபுவின் மனைவியை மட்டும் ஏன் விட்டு வைத்தார் என்பது தெரியவில்லை. யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பா மனுஷியை வச்சுக்கொண்டு யோபுவின் மனைவியை வைத்துக்கொண்டு ஒரு டிராமா போறதுக்காக வேண்டி அந்த பிசாசு மனைவியத்தோட இல்லை, அதாவது பேரும் குறிப்பிடப்படவில்லை. இவ்வளவு காரியங்கள் நடந்திருக்கலாம். யோபுக்கு எதிராக இந்த மனைவி கூட அணைய ஆக்களை கொண்டு வந்து வாங்கோ, இவருக்கு புத்திய சொல்லி இஞ்சால வெளியில வர சொல்லுங்க, ஆண்டவர் விட்டு வெளியே வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். எங்களுக்கு தெரியாது, நடந்திருக்கலாம். இது என்னுடைய வெளிப்பாடு. யோபுவின் சோதனைக்கு முன்பாக பத்து பிள்ளைகளையும் சோதனைக்கு பிறகு பத்து பிள்ளை பெற்றெடுத்த அந்த மகாராசியின் பிற்காலம் என்ன என்பதை அறிந்து பாருங்கள். அவள் எப்பொழுது மரித்தாள், எங்கே அடக்கப்பட்டாள் என்பதும் தெரிகிறது. வேதத்தை பார்த்தீர்களா? இந்த யோபுவின் மனைவி எப்போது மரித்தாள், எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள் என்பது நமக்கு அறிய தரப்படவில்லை வேதாகமத்தில். ஒரு யோபு ஒரு உத்தமன், சன்மார்க்கன். அந்த மனைவியை பற்றி வேதம் குறிப்பிடவில்லை. அடக்கம் பண்ணால என்ன செய்தாலும் தெரியல. அவள் பேசியது ஒரு ஒரு முறைதான், ஆனாலும் எத்தனை கடினமான வார்த்தைகள் அவை. அவருடைய உள்ளம் கசப்பினாலும் வைராக்கியத்தினால் நிரம்பி இருந்தது. கர்த்தரை அவளால் அறிந்து கொள்ள முடியாது. அவர் மேல் கோபம் எரிச்சலும் கொண்டு விட்டார். வியாதியோடு தேவனையோடு கணவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா நிற்கிறீரே, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள் யோபுவின் மனைவி. அப்ப நான் யோசிச்சு வேற யோபுவின் மனைவிக்கு வேற கனெக்ஷன் இருக்குமா இந்த காலத்துல? அப்படித்தான் நான் சிந்திப்பேன், வேற கனெக்ஷன் இருக்கும். அவர் சொன்ன வசனத்தை பாருங்கள். அந்த கணவனை பார்த்து இந்த பிள்ளைகளை பெற்று இவர் ஆசீர்வாதமாக இத்தனையோ ஓட்டங்கள் எல்லா ஒரு கோடீஸ்வரனாக இருந்தவனை அவனுடைய மனைவி பார்த்து சொல்லுது, நீர் அடே என்று சொல்லி நல்லாலும் நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா நிற்கிறீரே, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அந்த வார்த்தை எவ்வளவு தூரம் அந்த யோபுவை பார்த்திருக்கும். அதுக்காகத்தான் இந்த சாத்தான் யோபுவின் மனைவியை எடுக்கவில்லை. இப்படியான வார்த்தை கொடுக்க வேணும், இது எல்லோரும் அறிய வேணும் என்று சொல்லி பிசாசு நினைத்து யோபுவின் மனைவியை அவன் எடுத்துக்கொள்ள. இதுதான் என்னுடைய வெளிப்பாடு. அதற்கு உத்தமனா யோபுவின் பதில் என்ன? என்ன பதில் சொன்னான்? ஏய் எடியேன்னு சொல்லி இல்லை, நான் விடுங்க. தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றார். இந்த இதை நான் யோசித்து பார்த்தேன். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோன்னு சொல்றது. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினாலே பாவம் செய்யவில்லை. அந்த ஆண்டவருக்கு தெரியும். என்னதான் பிசாசு சோதித்தாலும் அவருடைய மனைவி மந்திரம் போதினாலும் கற்பூரங்கொளுத்தி பூஜை செய்தாலும் யோபு தன்னை விட்டு விலக மாட்டார்னு தெரியும் ஆண்டவருக்கு. ஆனால் இங்கே ஒரு காரியம் வேதத்தில் இருக்கு, ஒரு காரியம் நடந்திருக்கு, அது பிசாசுக்கு சாதகமா போய்விட்டது. அதுதான் அங்கே ஒரு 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 பிரச்சனை. என்ன பிரச்சனை? இடம் கொடுத்து விட்டான் யோபு. யாருக்கு? யோபு ரெண்டு மூன்று இருபத்தஞ்சுல, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. இந்த வசனம் தான் பிசாசுக்கு ஒரு தூண்டுகோலா வந்துட்டு. நான் பயந்த காரியம், பயம். இப்ப எங்களுக்கு ஒரு பயம் வந்தா பிசாசு வந்து பிடிச்சிரும், மச்சான் வாடா என்னோட என்று. பயம் இல்லாமல் இருக்கிறார். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. இந்த வார்த்தையை கொண்டுதான் சத்துரு ஒரு பாயிண்ட பிடிச்சிட்டான். ஒரு போய் இந்த பயத்தை பிடிச்சிட்டான். ஆண்டவர்ட்ட பிள்ளைகள் பயப்படக்கூடாதுன்னு, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், தீயாதே, நான் தேவன், நான் நான் உன்னை பயப்படுத்த சகாயம் பண்ணுவேன்னு வேதம் சொல்லுதுன்னு இடம் கொடுத்துட்டான். அதனால அநேக காரியங்கள் இருக்கின்றது. நேரம் கடந்து விட்டது, நான் நேரத்தை கவனிக்கவில்லை. இது அருமையான கதை. நான் அதை தொடர்ந்து நான் அதை செய்து கொடுக்கிறேன். அருமையான யோபை பற்றி, அருமையான எனக்கு யோபுவின் மனைவியை பற்றி தான் அநேக கேள்விகள். கர்த்தர் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, கர்த்தாவே, இன்றைய நாளிலே யோபு உத்தமனை பற்றி வேதாகம் என்ன சொல்லுகிறது, என்ன நடந்தது, பிசாசு ஏன் சோதித்தான் என்பதை விளக்கமாக அறிய கொடுத்த கிருபைக்கா நன்றி சுவாமி. மறு உடற்பெண் செய்தி போகும் பொழுது இதை கேட்கிறவர்கள் கர்த்தாவே இந்த உண்மையான சத்தியத்தை அறிந்து கொண்டு இந்த பொறாமை, எரிச்சல், பொறாமை, வஞ்சகம், சூது என்று இல்லாமல் தேவனுக்கு நடுங்கி பயந்து அந்த ஒன்றாமை தேவனை நோக்கி கதறும் பொழுது சுவாமி இது ஆசீர்வதிக்கிற தேவனே ஆசீர்வதையும் சங்கம வானொலி ஆசீர்வதியும் மறு உணர்ப்பையும் ஆசீர்வதித்து வழிநடத்த உண்டு. எல்லாம் இல்லை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாம் தான் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.